கிருஷ்ணகுமார் என்கிற ஒரு நீதியரசர் என்பதிலிருந்து சற்று விலகி மனித நேயமிக்க ஒரு பண்பாளராக அவரை அடையாளப்படுத்தி பேசிய உயர்நீதிமன்றத்தினுடைய அன்பிற்குரிய சகோதரர்கள்,
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க சார், இங்கே உட்காருங்க.
எப்படி கிருஷ்ணகுமார் அவர்கள் ஒருவரை அழைக்கும் போது இனிமை கலந்த குரலோடு அழைப்பார் என்பதை பி சுசிலாவின் அற்புதமான குரலோடு ஒப்பிட்டு பேசிய அன்பு சகோதரர் எஸ் எஸ் சுந்தர், அறத்தோடு நீங்கள் வாழுங்கள், அந்த அறம் உங்களை அரவணைத்து செல்லும். அறம் சிறந்த வாழ்க்கைதான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் உயர்த்தி பார்த்த வாழ்க்கை என்பதை அழகாக எடுத்துரைத்து சகோதரர் கிருஷ்ணகுமாரை அவற்றோடு ஒப்பிட்டு பேசிய நீதியரசர் சி.வி. கார்த்திகேயன், மகன் தந்தை காற்றும் உதவி என்ற வள்ளுவனின் குரலை எடுத்துக்கொண்டாலும் சரி, வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் பெற்றோர்களை பூசித்தல் வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லி தந்தைக்கு அவர் ஆற்றியிருக்கக்கூடிய சிறப்பை இங்கே பதிவு செய்த நீதியரசர் தண்டபாணி, வழக்கறிஞர்கள் இளம் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் அவர்களை அரவணைத்து செல்லுதல் வேண்டும் என்பதை இங்கே நிறுவி அந்த குணங்களுக்கு உரியவர் கிருஷ்ணகுமார் என்பதை பதிவு செய்த நீதியரசர் குமரேஷ் பாபு, நீதிபதியாக பதவியேற்ற அந்த நாள் முதல் ஒரு இளம் நீதிபதியை எப்படியெல்லாம் ஒரு மூத்த நீதிபதி நடத்தினால் அவர் தனக்கே உரித்தான சுதந்திரத்தோடு நீதிமன்ற பரிபாலனத்தை நடத்திவிட முடியும் என்பதை உணர்ந்து இரட்டை தண்டவாளங்கள் சென்றாலும் செல்ல வேண்டிய தண்டவாளத்தில் தான் ரயில் பயணம் இருக்க வேண்டும் என்பதை ஒப்பிட்டு பேசிய நீதியரசர் பி.வி. பாலாஜி, ஒரு இளம் வழக்கறிஞனாக வழக்கறிஞர் தொழிலை துவக்கக்கூடிய ஒருவருக்கு உடல் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களினுடைய அரவணைப்பு தேவை. அந்த அரவணைப்பு தன்னை ஒரு அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞராக மாற்றி காட்டக்கூடிய விதத்திலே கிருஷ்ணகுமார் அவர்களை எடுத்து சென்றது என்பதை பதிவு செய்த நீதியரசர் கே கே ராமகிருஷ்ணன், நாள்தோறும் எனக்கு அறிவுரைகளை சொல்லி நீதிமன்ற பரிபாலனத்தை நடத்துவதிலே எனக்கான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து காட்டியவர் என்று தனக்கான அனுபவத்தை சொன்ன நீதியரசர் வடமலை, ஒரே அலுவலகத்தில் பணிபுரிந்தாலும் அது அற்புதமான அனுபவங்களை தனக்கு தந்தது என்று திரு கிருஷ்ணகுமார் அவர்களை புகழ்ந்து பேசிய நீதியரசர் அருள்முருகன், தனக்கும் அவருக்குமான நட்பும் தொடர்பும் 40 ஆண்டுகளை கடந்து நின்றது என்று பதிவு செய்து நட்பின் இலக்கணத்தை உறுதிப்படுத்திய நீதியரசர் கல்யாண சுந்தரம். எல்லாவற்றையும் எல்லாரும் பேசி முடித்தாலும் தனக்கே உரித்தான தமிழால் வள்ளுவனையும் பாரதியையும் அடையாளப்படுத்தி தனது நீதி பரிபாலனத்திலே கிருஷ்ணகுமார் எவ்வாறு விளங்கினார் என்பதை பதிவு செய்து தனக்கே உரித்தான தமிழிலே அவரை புகழ்ந்தேற்றிய நீதியரசர் பாரதிதாசன், ஒரு மக்களினுடைய பிரதிநிதியாக பாராளுமன்றத்திலே தன்னை பதிவு செய்தாலும் தமிழ் என்கிற அற்புதத்தை தனது படைப்புகளின் மூலம் பதிவு செய்து இந்த மண்ணின் மைந்தரை வாழ்த்தக்கூடிய இந்த விழாவை ஏற்படுத்திய திரு கார்வேந்தன், இவர்கள் அனைவரோடும் இந்த மண்ணிற்கான நீதித்துறை சார்ந்த அலுவலர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், இந்த மண்ணை சார்ந்த மக்கள், உங்கள் அனைவரோடும் கலந்து கொள்வதிலே ஆக பெரும் மகிழ்ச்சி எனக்கு.